அனைவருக்கும் வணக்கம். ரைட்டா, இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, எண்களுக்குள்ள ஒளிந்திருக்கும் இலக்கங்கள் தொடர்பான வினா வகையை தான் பார்க்க போறோம். ரைட்டா, வாங்க போலாம். பூஜ்ஜியத்துல இருந்து 60 வரைக்கும் எழுதும் போது இருக்க 5 இலக்கம் எத்தனைன்னு கேக்குறாங்க. ரைட், ஒரே ஒரு ஊர்ல பூஜ்ஜியம் இருந்துச்சான். பூஜ்ஜியத்துல இருந்த அந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு என்ன எழுத தெரியுமா? 60 வரைக்கும் எழுத தெரியுமா? 60 வரைக்கும் எழுதும் போது எத்தனை தடவை 5ங்கிற இலக்கம் எழுதியிருப்போங்கிறத பார்ப்போம். ரைட்டா, இப்ப எல்லாம் யோசிக்கிறாங்க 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 யோசிக்கிறாங்க. யோசிச்சு பார்த்தா பூஜ்ஜியத்துல இருந்து 10 வரைக்கும் எத்தனை 5? பூஜ்ஜியத்துல இருந்து 10 வரைக்கும் 1 2 3 4 5, ஒரே ஒரு தடவை தான் இருக்கும். அடுத்தது 10ல இருந்து 20 வரைக்கும் எத்தனை தடவை எழுதியிருப்போம்? 20 வரைக்கும் ஒரே ஒரு தடவை 15. ரைட், அடுத்தது 60 வரைக்கும் போறாமே, 20ல இருந்து 30 வரைக்கும் எவ்வளவு எழுதியிருப்போம்? 20ல இருந்து 30 வரைக்கும் எத்தனை? 25ங்கிறது ஒண்ணு எழுதியிருப்போம். அடுத்தது 30ல இருந்து 40 வரைக்கும் எத்தனை 5ங்கிற இலக்கம் எத்தனை தடவை எழுதியிருப்போம்னா ஒரு தடவை 35. 40ல இருந்து 50 வரைக்கும் எத்தனை தடவை? 50 வரைக்கும் 50 வரைக்கும் 50 வரைக்கும் 45 ஒரு தடவை தானே. ரைட், இப்போ இது இந்த 5, இந்த 50ல வர 5, ரைட், அதை அடுத்ததுல சேர்த்துக்குவோம். இப்ப 50ல இருந்து 60 வரைக்கும், இங்க 50மா 50 55 மட்டுமானா இல்ல, இங்க இருக்கு 51, 52, 53, 54, 55, 56, 57, 58, 59, 60 எடுப்போமா? 60 எடுக்க மாட்டோம். ஏன்? 60ல 5 இல்லையே. ரைட்டா, இங்க பாருங்க. அப்ப எத்தனை தடவை எழுதியிருக்கோன்னு பாப்போமா? 1 2 3 4 5. 50ல இருந்தா 50லயே ஒன்று இருக்கு. ரைட்டா, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. எத்தனை தடவை எழுதியிருக்கோம்? 15 தடவை. இங்க ஒரு விஷயத்த மறந்துட்டோம். இதான் இவர் 16 தடவை 55ங்கிறப்ப எழுதியிருப்போம். 5 5ன்னு ரெண்டு எழுதிருப்போம் தானே. 5ங்கிற இலக்கம் எத்தனை தடவை எழுதியிருப்போம்? 16 தடவை. வாங்க அடுத்த வினாவுக்கு போகலாம். அடுத்த வினா வந்து என்ன அப்படின்னா, 325ல இருந்து 300 இல்ல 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 927 வரைக்கும் எழுதும் போது என்கிட்ட கேட்குறாங்க என்ன அப்படின்னா, இந்த இரு இலக்கத்தை மட்டுமா சார் சொல்லுவீங்க அப்படின்னா, இல்ல, நான் இன்னொன்னையும் சொல்லுவேன். 28ங்கிற எண் எத்தனை தடவை எழுதலாம் அப்படின்னு கேட்பேன். ரைட்டா? நம்மளுக்கு விட சொல்ல இயலாமையா? இலகுவா நம்ம சொல்லுவோம். வாங்க பார்ப்போம். ஒரே ஒரு ஊர்ல 325 இருந்துச்சான். 325ல இருந்து அந்த ஊர்ல எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் எவ்வளவு எழுதாலும் 927. இப்ப 28 பார்த்துச்சான், எனக்கு எத்தனை இருக்குன்னு கேட்டுச்சான். ரைட்டா? எழுதுவோம். இப்ப 325ல இருந்து 400 வரைக்கும். இப்ப பாருங்க, இந்த வினாக்களை பொறுத்த வரைக்கும் செல்லும் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு 100 100 100 100 இடப்பெருமானமா பிரிக்கணும். பிரிச்சு எடுத்துக்கிட்டா இலகுவா போயிடலாம். இப்ப 325ல இருந்து 400 வரைக்கும் தொடங்குற இடம் தானே. 400 வரைக்கும் எழுதுறப்ப எத்தனை தடவை 28 எழுதிருப்போம்னா ஒரு தடவை. 325க்கு அப்புறம் வர்றது என்னது? 326, 27, 28. அப்ப 328ங்கிற இடத்துல இந்த 28ங்கிறேன்னு எழுதியிருப்போம். ரைட்டா? இப்ப அடுத்தது வந்து அடுத்து பார்ப்போம். இப்ப 927 வரைக்கும் போகலாம் தானே. 400ல இருந்து 401ல இருந்து எழுதுவோமே. 401ல இருந்து 500 வரைக்கும் எழுதுறப்ப எத்தனை தடவை 28 எழுதிருப்போம்னா ஒரு தடவை எழுதியிருப்போம். இப்ப 428ங்கிற இடத்துல இந்த 28 எழுதியிருப்போம். ரைட்டா? இப்ப அடுத்தது இப்ப 501ல இருந்து பார்ப்போம். 501ல இருந்து இப்ப 100 100 பிரிச்சுட்டு வரேன். 600 வரைக்கும் எழுதுறப்ப ஒரு தடவை எழுதியிருப்போம் தானே. 528ன்னு ஒரு தடவை எழுதியிருப்போம் தானே. அங்கனைக்கு எழுதிட்டோம். அதுக்கு அடுத்தபடியா தங்கம் இப்ப 601ல இருந்து உங்களுக்கு தெரியும், 601ல இருந்து 700 வரைக்கும் எழுதுறப்ப 628ங்கிற இடத்துல எழுதியிருப்போம் தானே, 628. ரைட். இப்ப திரும்ப இருக்கா 701ல இருந்து 800 வரைக்கும் எழுதுறப்ப எத்தனை தடவை எழுதியிருப்போம்? 800 வரைக்கும் எழுதுறப்ப 728ன்னு ஒரு தடவை எழுதியிருப்போம். ஐயோ சார், இவ்வளோ லேசா? ஆமா, இவ்வளோ லேஸ் தான். ரைட், இங்க பாருங்க. அடுத்தது 801ல இருந்து 900 வரைக்கும் எழுதுறப்ப எத்தனை எழுதியிருப்போம் அப்படின்னா 828ங்கிறது எழுதியிருப்போம். ரைட். இப்ப அடுத்தது ஒன்னும் இருக்கு. 900ல இருந்து 1000 போவோமா? 1000 போவோமா? 1000 போக மாட்டோம். 927ல முடிஞ்சுது தானே. அப்ப 927 வரைக்கும் தான் பார்ப்போம். 927 வரைக்கும் எழுதியிருப்போமா? 28ங்கிற 927க்குள்ள எழுதியிருப்போமா? இல்ல. ஏன்னா 27க்கு அப்புறம் 28ன்னு சொல்லிருந்தா எழுதியிருப்போம். 27ஓட முடிகிறனால ஐயோ சொல்ல மாட்டோம் அப்படின்ட்டு இங்க எதுவுமே இருக்காது. அப்ப எத்தனை தடவை? ரைட், வாங்க எண்ணி பார்ப்போம். 1 2 3 4 5 6. எத்தனை தடவை? 325ல இருந்து 927 வரைக்கும் 28 எழுதுறப்ப எத்தனை முறை எழுதிருப்போம்? டொண்டனக்கா டொயின் டொயின் 1, டொண்டனக்கா டொயின் டொயின் 2, டொண்டனக்கா டொயின் டொயின் 3, டொண்டனக்கா டொயின் டொயின் 4, டொண்டனக்கா டொயின் டொயின் 5, டொண்டனக்கா டொயின் டொயின் 6. எத்தனை தடவை எழுதிருப்போம்? எத்தனை தடவை எழுதிருப்போம்? 6 தடவை எழுதிருப்போம். வாங்க அடுத்த வினாவுக்கு போவோம்.